வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம்.
கன்னியா லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், pathagathipathi குரு. இவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ இவருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதற்கான கிரக அமைப்புகள் இவங்களுக்கு மோசமான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். செவ்வாய் குரு இந்த ரெண்டு பேர் கூட ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தாலோ மிக மிக ஒரு கண்டத்தை காட்டும், ஒரு கஷ்டத்தை காட்டும். அந்த ராகு கேது கூட மாந்தி எப்பொழுது சேர்கிறதோ, மாந்தி எப்போது சேர்கிறதோ, இதை நீங்கள் கோச்சாரத்திலையும் கவனித்து பாருங்கள். இதில் ஒவ்வொரு படியாக போகலாம். முதலில் ஆரம்ப நிலை என்பது இந்த லக்கணத்திற்கு யார் வந்து pathagathipathi, யார் astamapathi அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். இவங்க ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நாட்களில் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் அன்னைக்கு அவங்க ஜாதகம் பார்க்க வரக்கூடிய லக்கணமே, ஜாதகம் பார்க்க வரக்கூடிய கோச்சார லக்கணமே இந்த கன்னியா லக்கணமாக இருந்தது அப்படின்னா மிக மோசமான இந்த அமைப்புகள் இருந்தும் அதிலே வந்தாங்க அப்படின்னா மிக மோசமான கண்டத்தை அவர்களுக்கு இருப்பதை சுட்டி காட்டும்.